எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் பாலின் மருத்துவ குணங்கள் தான். தேங்காய் எண்ணெயை போலவே தேங்காயிலிருந்து எடுக்கப்படும் தேங்காய் பாலிலும் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். உடலில் மேக்னீசியம் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா நீரிழிவு நோய் வரும். ஆனால் தேங்காய் பாலில் பலமான அளவில் மேக்னீசியம் சத்து இருக்குது. முழு தானியங்கள், அவரை மற்றும் பட்டாணிகள், நட்ஸ் போன்றவற்றிலும் அதிக அளவு மேக்னீசியம் சத்து இருக்குது. தேங்காய் பாலில் போதுமான அளவு கால்சியம் இல்லாத போதிலும் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. குறிப்பாக உடல்ல உள்ள எலும்புகளை உறுதியாக்குவதற்கு பாஸ்பரஸ் முக்கிய ஊட்டச்சத்தாக விளங்குது. அதிலும் பாஸ்பரஸை கால்சியத்துடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளணும். அப்படி செய்யும் போது உடல்ல பாஸ்பேட் கலப்பதால எலும்பு உருக்குதலை தடுக்குமாமா. போதுமான இரும்புச்சத்து உடம்பில் இல்லாததால் உலகில் உள்ள பலருக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது. இரும்புச்சத்து குறைபாடு இருப்பதால் உடலானது ஹீமோகுளோபின் அதிகரிப்பை தடுத்து நிறுத்தும். இதனால இரத்த அணுக்களில் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காம இரத்த சோகை உண்டாகும். ஒரு கப் தேங்காய் பால்ல உடம்புக்கு அன்றாடம் தேவைப்படும் இரும்புச்சத்து இருக்குது. இரும்புச்சத்து 25% நமக்கு கிடைக்குது ஒரு கப் தேங்காய் பால்ல. ஓகேவா? அடுத்ததா, எப்போதெல்லாம் தசைப்பிடிப்பு மற்றும் தசைவலி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் கொஞ்சம் உணவோடு சேர்த்து தேங்காய் பாலையும் பருகணும். குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா இதுல அதிக அளவு மெக்னீசியம் இருப்பதால தசை வலிகளுக்கு சிறந்த நிவாரணியா இருக்குமாமா. மேலும் ஒவ்வொரு நரம்பு அணுக்களுக்கும் வலி தடுப்பானாக விளங்குவது மக்னீசியத்தின் முக்கியமான அம்சமாகும். உடலின் மக்னீசியம் இல்லைன்னா கால்சியம் நரம்புகளை ஊக்குவிக்கும். அதனால நரம்பு அணுக்கள் சுறுசுறுப்பாக செயல்படும். அளவுக்கு அதிகமாக நரம்பு அணுக்கள் சுறுசுறுப்பாக இருப்பதால தசைகள் அளவுக்கு அதிகமாக சுருங்குவதற்கு காரணமா விளங்குது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல செய்தியாகவே இருக்கும். தேங்காய் பால் வெகு விரைவிலேயே பசியை அடங்க செய்திருமா. அதனால தேங்காய் பாலில் அடங்கியுள்ள அதிகப்படியான நார்ச்சத்து தான் இதுக்கு காரணமா. செலினியம் என்பது ஒரு முக்கியமான ஆக்சிஜனேற்ற தடுப்பான். இத்தகைய செலினியம் தேங்காய் பால்ல அதிகமா இருக்கு. அதனாலதான் கீழ்வாதம் இருக்கிறவங்க இதனை சாப்பிட்டாக்கா நல்ல நிவாரணம் கிடைக்கும். குறைந்த அளவு செலினியம் இருக்கிறவங்களுக்கு முடக்குவாதம் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்குதாமா. இரத்த கொதிப்பை எண்ணி கவலைப்படுறவங்க பொட்டாசியம் கலந்த உணவை எடுத்துக்கிட்டாங்கனாக்கா இந்த பிரச்சனை ஏற்படாம பார்த்து கொள்ளலாம். ஏன்னா பொட்டாசியம் உடம்பில் உள்ள இரத்த கொதிப்பின் அளவை குறைக்க உதவுமா. இத்தகைய பொட்டாசியம் தேங்காய் பால்ல அதிகமா இருக்குது. தேங்காய் பால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு ஆற்றலை உறுதியாக வைத்திருப்பதால அடிக்கடி ஏற்படும் சளி மற்றும் இருமலை விரட்டியடிக்க உதவி புரியும். மேலும் இதில் வைட்டமின் சி நிறைந்திருப்பதால உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பை பலப்படுத்தும்.
உடம்பில் உள்ள புரோஸ்டேட் சுரப்பியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஜிங்க் முக்கிய பங்கு வகிக்குது. இது புற்றுநோய் அணுக்களின் செயல்பாடுகளை குறிக்கும் அப்படின்னு ஒரு தொடக்க நிலை ஆய்வு கூறியது. பார்த்தீங்களா, தேங்காய் பாலில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு. டெய்லி ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஓகேவா? அதனால எல்லாரும் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து நம்ம ஆரோக்கியத்தை பண்ணலாம். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.